கிளிநொச்சி கட்டைக்காடு அரசினர் தமிழ்க்கல்வன் பாடசாலைக்கு 10 புத்தக பைகள், 10 காலணிகள் என்பன வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக இந்த உதவிகளை வழங்கியவர்கள் லண்டனில் உள்ள மாலா அக்கா அவர்கள் 5 மற்றும் கனடாவைச் சேர்ந்த சிதம்பரநாதன் குடும்பம் 5 என்பன வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. மாலா அக்கா மொத்தமாக 7 சப்பாத்து மற்றும் காலணி வழங்கியிருந்தார். அதில் முதலாவது பார்ட் 1இல் அது 2 இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பார்ட் இரண்டாவது காணொலியில் அவரது 5 புத்தகப்பை மற்றும் காலணிகள் என்பன இணைக்கப்பட்டுள்ளன. அதோடு சிதம்பரநாதன் குடும்பத்தினர் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த உதவிகளை வழங்கி அந்த மாணவருடைய கல்வி நடவடிக்கைக்கு உதவி புரிந்த லண்டனைச் சேர்ந்த மாலாக்கா அவர்களுக்கும் கனடாவைச் சேர்ந்த சிதம்பரநாதன் குடும்பம் அவர்களுக்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா, நன்றி அண்ணா.
தினம் நமது பாடசாலையான கட்டக்காடு ஆத்தக்க பாடசாலை கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கிராமப்புற பாடசாலையாகும். நமது பாடசாலையிலே கல்வி கற்கின்ற தரம் 4 மாணவர்கள் 10 பேர் உரிய பாதனைகள், அதே போல புத்தகப்பை போன்றவற்றை வழங்கியிருக்கின்றார் வன்னிமைந்தன் தயாளன் என்ற டிக்டாக் நிறுவனர். அவருடைய உதவி மூலமாக ஒரு பாடசாலை மாணவர்களுக்கு இந்த பெரிய பெருமதி வாய்ந்த இந்த கற்றல் உபகரணங்கள் கிடைத்துள்ளது. எனவே இந்த இடத்திலே நான் வன்னிமைந்தன் தயாளன் அவருக்கு எனது மனப்பூர்வமான நன்றிகளை அதிபர் என்ற வகையிலே தெரிவித்து நிற்கின்றேன். அதோடு அவருக்கு உதவிகளை வழங்குகின்ற அனைவருக்கும் இந்த நன்றிகள் உரித்தாக என வேண்டி, இதே போன்று மீண்டும் நமது பாடசாலையும் இவ்வாறான செயற்பாடுகளை கட்டாயமாக செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்திலே வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
பாடசாலை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பாடசாலை சமூகம் சார்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பற்றி ஒரு சிறு விவரம். நான் அரசு அபிவிருத்தி திணைக்களத்தில் பகுதி நேர ஊழியராக வேலை செய்கிறேன். நான் இந்த கிராமத்தின் அயலில் உள்ளவன் தான். எனது மனைவி பிரைமரி ஆசிரியராக இருக்கின்றார். இந்த பாடசாலைக்கு உதவி செய்ததையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், எனது நண்பன் லண்டனை சேர்ந்த வன்னிமைந்தன் தயாளன் என்பவர் டிக்டாக் நிறுவனராக இருக்கிறார். எதிரி.com என்னும் இணையதளத்தை இயக்கி வருகின்றார். அவர் இந்த நாடு, இந்த இலங்கையை சேர்ந்த கஷ்டப்பட்ட ஓரளவு தேவையுடைய பாடசாலைகளை இனங்கண்டு அவருடைய துவிச்சக்கர வண்டிகள் மற்றும் பாதணிகள், மாணவர்களுக்கு தேவையுடைய பொருட்களை அன்பளிப்பாக அவருடைய நிறுவனத்தினூடாக அன்பளிப்பாக வழங்கி வருகின்றார். அந்த வகையில் அவருக்கு இந்த இடத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த அவரோடு சேர்ந்து பல உதவிகளை செய்து அன்பளிப்பு செய்து வருகின்றவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா எங்க ஒழுகுதே பாரி ஒப்பாரி வைக்குதே, ஓலை குடில்கள் ஒழுகுதே பாரி ஒப்பாரி வைக்குதே, எம் இனத்தின்.